Hello friends, welcome to வான் சிறப்பு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ஹெல்தி அண்ட் டேஸ்டியான காடை முட்டை தொக்கு. இதில் வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக மசாலாலாம் வறுத்து பவுட்ரு பண்ணி சேர்க்க போகிறோம். ரொம்ப நல்லா காரசாரமாக ஃப்ளேவர்ஃபுல்லாக டேஸ்டியாக இருக்கும். வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி காடை முட்டைகளை வாங்கிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். வாஷ் பண்ண காடை முட்டையை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு அதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், அப்புறம் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துட்டு ஒரு 10 to 12 நிமிஷத்துக்கு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விட்டுறலாம். இந்த மாதிரி கல்லுப்பு எண்ணெயும் சேர்த்து வேக வைக்கும் போது முட்டை நல்லா உடையாமல் ஈவனாக வெந்து வரும். இப்போ பாருங்கள், வெந்த காடை முட்டைகள் எல்லாத்தையும் நல்லா தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கிறோம். அப்புறம் கருவேப்பிலை மல்லியெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். 3 தக்காளி பழத்தை மெல்லிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா தட்டி எடுத்து வச்சுருக்கிறோம். 2 பெரிய வெங்காயம் நல்லா மெல்லிசாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது எல்லாமே இருக்கட்டும். நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக மசாலாவை வறுத்துக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு நல்லா சூடானதுக்கப்புறமா 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், 1/2 ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். அதோட வாசனை வந்துருச்சுனாலே நல்லா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். இப்போ அதை எடுத்து இந்த மாதிரி இடிகளில் சேர்த்துட்டு நல்லா ஆற விட்டுறலாம். அது ஆறட்டும். அந்த டைமில் நம்ம தொக்கு ரெடி பண்ணுறதுக்காக வதக்க ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அடி பிடிக்காது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருந்த பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது வந்துட்டு 2 பெரிய வெங்காயம் நல்லா மெல்லிசாக கட் பண்ணி சேர்த்துருக்குறோம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா அதில் 2 கொத்து கருவேப்பிலையை வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 3 தக்காளி பழம் நல்லா மெல்லிசாக கட் பண்ணி வச்சுருக்குறோம், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கல்லுப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளி சீக்கிரமாக வதங்கி வரும். இது வதங்கிட்டு இருக்கட்டும். அந்த டைமில் நம்ம ஆல்ரெடி ஆற வச்சுருந்த மசாலாவை பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நீங்கள் மிக்சர் ஜாரில் கூட சேர்த்துட்டு இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொரகொரப்பாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் மசாலாஸ்லாம் ஒன் பை ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அப்புறம் 1/2 ஸ்பூன் மிளகாய் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுடலாம். இப்போ இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு அரை டம்ளர்லேருந்து 3/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 3லேருந்து 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம ஆல்ரெடி வேக வச்சு தோல் நீக்கி எடுத்து வச்சுருந்த காடை முட்டைகளை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம காடை முட்டை சேர்த்து செய்கிறோம். காடை முட்டை கிடைக்கலைன்னா நார்மல் கோழி முட்டை கிடைக்கும் இல்லையா கடையில், அதையும் இந்த மசாலாவை யூஸ் பண்ணி செய்யலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி பவுட்ரு பண்ணி வச்சுருந்த மிளகு, சீரகம், சோம்புத்தூளை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு திரும்பவும் லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுருங்க. அப்போது நல்லா அந்த மசாலாவோட ஃப்ளேவர்லலாம் அந்த தொக்கில் அப்புறம் முட்டையிலெல்லாம் இறங்கி ரொம்ப நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ நல்லா கலர்ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ கடைசியாக இதில் ஒரு கையளவு கொத்தமல்லி இலையை மெல்லிசாக கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்குறோம், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்மளோட ஹெல்தி அண்ட் டேஸ்டியான காரசாரமான காடை முட்டை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த காடை முட்டையில் நிறைய சத்துக்கள் இருக்குது. எலும்புக்கு, தசைக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக இருக்குது. அதனால இந்த காடை முட்டையை பெரியவங்கள்லேருந்து சின்னவங்க வரைக்கும் நம்மளோட டயட்டில் அடிக்கடி கன்சியூம் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை ஒயிட் ரைஸ் கூட வச்சு சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கூடயும் ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இதை நம்ம இப்போ சர்வ் பண்ணிடலாம். இப்போ நம்மளோட ஹெல்தி அண்ட் டேஸ்டியான காடை முட்டை தொக்கு ரெடி ஆயிருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வான் சிறப்பு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thanks for வாட்சிங்.